ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அயலி சிவா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரோமோ பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோம்னா நம்ம பாட்டியை பார்க்குறதுக்கு எல்லாரும் வந்ததுக்கு அப்புறமா தான் அயலியும் சிவாவும் வராங்க. இது பார்த்த இந்திராணி வந்து செம கடுப்பாகிறாங்க அந்த இடத்துல. ஆமாம், இவ்வளோ நேரமும் வராமல் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு போதும், வார வழியில டயர் வந்து பஞ்சர் ஆயிடுச்சு அப்படின்னு அயலி வந்து சமாளிக்கிறாங்க. சரி அயலி, உன் கையில கட்டின மஞ்சள் கயிறுங்க அப்படின்னு நம்ம கபிலன் கேட்குறாங்க. பார்த்தோன்னா அந்த இடத்துக்கு போகும்போது நம்ம கபிலனுக்கு அயலி மேல சந்தேகம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக கையில இருந்து நாடாவை கழட்டி எறிஞ்சிருப்பாங்க. ஸோ உடனே அதை யோசிச்சு பார்த்துட்டு, அது தெரியல, பாட்டியை பார்க்குற அவசரத்துல எதையுமே கவனிக்காம வந்துட்டேன், அதுவா அந்த விழுந்துருச்சோ என்னவோ அப்படின்னு போதும் உடனே நம்ம இந்திராணி எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. இவங்க ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டு வந்திருக்காங்க, அதை மறைக்கிறதுக்கு எவ்வளோ போய் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி ரெண்டு பேருக்கும் தாலி குக்குற ஃபங்க்ஷன் வச்சே ஆகணுங்கிற மாதிரி அந்த இடத்துல இந்திராணி யோசிச்சுட்டு இருக்காங்க. இங்க பாரு அயலி, அதான் உன் பாட்டிக்கு ஒன்றும் ஆக இல்லைல்ல, நீ பயப்படாதா அப்படின்னு போதும். ஆமா அயலி, பாட்டிக்கு ஒன்றும் ஆகலமா அப்படின்னு பாட்டி சொன்னதும் நான் பதறி அடிச்சு ஓடி வந்தேன். இங்க பாருங்கம்மா, இன்னைக்கு அயலி ரித்திகாவுக்கு தாலி கொக்குற ஃபங்க்ஷன் வைக்கலான்னு இருந்தோம், உங்களுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சதும் எல்லாரும் துடிச்சு பிடிச்சி ஓடி வந்துட்டாங்க அப்படின்னதும், என்ன சொல்றீங்க, என்ன அயலி, இதை பத்தி ஒரு வார்த்தை கூட நீ சொல்ல இல்லையா அப்படின்னு பாட்டி கேட்டதும், அது வந்து பாட்டி அப்படின்னு அயலி சொல்ல வரும்போது, இப்போ கூட டைம் இல்லை இந்திராணி, நல்ல நேரம் முடியவே இல்லை, இப்போ போனா கூட நம்ம நல்லபடியா ஃபங்க்ஷனை நடத்தி முடிக்கலாம் அப்படின்னு செல்வநாயகி சொன்னதும், ஆமா ஆமா சரி நாங்களும் வாரோம் அப்படின்னு நம்ம அயலியோ நம்ம ரித்திகாவோட அம்மாவும் சொன்னதும் இந்த பக்கம் அயலி அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐயோ பாட்டிக்கு இந்த மாதிரி நிலைமை இருக்கும்போதோ நாம எப்படி கொண்டாடுறது, இங்க பாரு பாட்டிக்கு தான் அதுவும் ஒன்றும் ஆகலைன்னு சொல்லிட்டாங்களா அப்படின்னு போதோ பாட்டிக்கு விளக்கம் தெரியாது இல்லையா. உடனே அயலிக்கிட்ட, பாட்டி ஏமா இந்த நல்ல சடங்கை தள்ளி போட சொல்ற, எனக்கு தான் ஒன்றும் இல்லைல்ல, நீ கிளம்பு அப்படின்னு பாட்டி சொன்னதும், ஐயோ இந்த பாட்டி வேற புரியாம பேசிட்டு இருக்கே அப்படின்னுட்டு அயலி வந்து டென்ஷன் ஆகுறாங்க. இந்த பக்கம் இந்திராணி, வா இல்லி, அதான் டாக்டரே ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்களே, வாங்க கிளம்பலாம் அப்படின்னுட்டு எல்லாரும் கிளம்பி நேரா இந்திராணி வீட்டுக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா சடங்கு நடத்துறதுக்கு நம்ம அயலி சிவா உட்கார்றாங்க. உடனே அயலி வந்து, இப்போ என்ன சிவா பண்ண போறோம், வசமா மாட்ட போறோம் அப்படின்னு போதும், இப்படி பின்னாடி ஏதாச்சும் சிக்கல் வரும்னு தெரிஞ்சுதான் நான் ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்கேன். அயலி என்ன பண்ணிருக்கீங்க? ஆ இப்போ அந்த ஐயர் மந்திரம் சொல்லிட்டு சாம்பிராணி போடுவார் இல்லையா, அது சாதாரண சாம்பிராணி கிடையாது, போட்ட உடனே புகை எல்லார கண்ணையும் மறைச்சிரும். அந்த கேப்ல நீ அந்த செயின் எடுத்து உன் கழுத்துல போட்டுக்கோ, நான் போட்ட மாதிரி நடிப்பான் அப்படின்னதும் சூப்பர் சூப்பர் சீனியர் அப்படின்னு சொல்லி அயலி வந்து சந்தோஷப்படுறாங்க.
அதுக்கப்புறமா பார்த்தோம்னா மந்திரம் சொல்லிட்டு இருக்கும் போதே ஐயர் வந்து சாம்பிராணியை போட்டதும் புகையா எல்லார கண்ணுலையும் குத்திட்டு இருக்கு. ஆனா தூரத்துல இருந்து நம்ம பாவை பாப்பா படிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அயலி தன்னோட கழுத்துல வந்து அந்த செயினை போடுறதை வந்து பாத்துடுறாங்க. இதை பார்த்துட்டு செம அதிர்ச்சி ஆகுறாங்க. இந்த பக்கம் நம்ம சிவாவும் போடுற மாதிரி நடிக்கிறாங்க. ஆமா சிவா தாலியை கட்டிட்டியா அப்படின்னு போதும், ஆ ஆமாக்கா பாருங்க அப்படின்னதும் உடனே சரி பண்ற மாதிரி சிவா நடிக்கிறாங்க. என்ன இது, நாம சிவா வந்து அயலி கழுத்துல தாலி போட்டதை பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி இந்திராணி செம அதிர்ச்சி ஆகுறாங்க. இந்த பக்கம் பாவை பாப்பா அயலிக்கிட்ட நீங்க ஏன் தாலி எடுத்து போட்டீங்க அப்படின்னு சைக்கையால கேட்டதும் உடனே அயலி அதிர்ச்சி ஆறாங்க. அப்ப நம்ம சிவா வந்து ஆமா பாவை பாப்பா என்ன கேக்குறா உங்ககிட்ட அப்படின்னு போதும், நான் கழுத்துல எடுத்து போட்டதை பாவை பாப்பா பாத்துட்டா அப்படின்னதும் சிவா வந்து அதிர்ச்சி ஆறாங்க. உடனே நம்ம அயலி வந்து படிங்க நான் அப்புறமா சொல்றேன் அப்படின்னதும் பாவையும் தலையாட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் இந்திராணிக்கு சந்தேகமாவே இருக்கு. என்ன இது புகையெல்லாம் வருது, எனக்கு என்னமோ இவங்க ரெண்டு பேரும் ஏதோ ஒரு திட்டம் போட்டு பண்ற மாதிரியே தோணுதுங்கிற மாதிரி அந்த இடத்துல இந்திராணி யோசிக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா அடுத்தது ரித்திகாவுக்கும் கபிலன் வந்து நல்லபடியா தாலி கோத்துடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா எல்லாரும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. உடனே நம்ம சிவாவும் அயலியும் சரி அண்ணி ரொம்ப டயர்டா இருக்கு ரூமுக்கு போகட்டுமா அப்படின்னதும் இந்திராணி அனுப்பி வைக்கிறாங்க. உடனே பின்னாடியே நம்ம இந்திராணி பாவை பாப்பா இந்திராணியோட கையை பிடிச்சு சிவா வந்து அயலி கழுத்துல தாலி கட்டல, அயலியா தான் தாலி எடுத்து தன்னோட கழுத்துல மாட்டிக்கிட்டா அப்படின்னும் போது இந்திராணி அதிர்ச்சி ஆறாங்க. பாவை நீ என்ன சொல்ற, அயலி தான் தன்னோட கழுத்துல தாலி எடுத்து போட்டாளா அப்படின்னு போது ஆமா அப்படின்னு தலையாட்டுறாங்க பாவை பாப்பா. இதை கேட்ட இந்திராணி செம அதிர்ச்சி ஆயிட்டு உடனே அயலி சிவா ரூமுக்கு போறாங்க. அயலி சிவா உங்க ரெண்டு பேரும் நாடகமும் வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துட்டு அப்படின்னும் போதோ அவங்க ரெண்டு பேரும் செம அதிர்ச்சி ஆகுறாங்க. அண்ணி என்ன பேசுறீங்க எனக்கு புரியல அப்படின்னும் போது, போதும் அயலி, உங்க ரெண்டு பேர்ல வச்சிருந்த நம்பிக்கை இன்னையோட போச்சு, கொஞ்சமாச்சும் நீங்க தப்பு பண்ண மாட்டீங்கிற ஒரு எண்ணம் என் மனசுல ஓரமா இருந்துட்டே இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, உங்களை மாதிரி ஒரு துரோகிங்க யாருமே இல்ல அப்படின்னு போதும் அண்ணி எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு அயலி சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாரு, நீயா தான் தாலி எடுத்து கழுத்துல போட்டிருக்க, என்கிட்ட குழந்தை பாவையே சொல்லிட்டா, குழந்தை ஒன்றும் பொய் சொல்லாது அப்படின்னு போதும் அயலியும் சிவாவும் செம அதிர்ச்சி ஆறாங்க. இதுக்கப்புறமும் உண்மையை மறைச்சிங்கன்னா இந்திராணி வேற மாதிரி நடந்துப்பேன். அன்னைக்கே கேட்டேன் உங்க திருமணத்துல ஏதும் பொய் இருக்கா இல்லையா, நானா கண்டுபிடிச்சா விளைவுகள் ரொம்ப மோசமா இருக்கும்னு. ஆனா அப்ப கூட என்கிட்ட மூடி மூடி மறைச்சிட்டீங்கல்ல, இல்ல நீங்க எதுவுமே நிரூபிக்கவும் தேவையில்ல, உதய பெருமாள் தான் உங்க அப்பான்னு நீங்க காமிக்கவும் தேவையில்லை, ஒழுங்கா இப்பவே கிளம்புங்க அப்படின்னு போதும் ஆமா அண்ணி நாங்க ரெண்டு பேரும் நிஜமாவே கல்யாணம் பண்ணிக்கல, நாடகம் ஆடித்தான் வந்தோம் அப்படின்னு அயலி அந்த இடத்துல உண்மையை போட்டு உடைச்சிடுறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ முடிச்சிருச்சு.